ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து ஒரு டுவெல் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நியர்பை எஸ்டிஆர்ஆர் ரிங் ரோட், ஒரு ஒரு பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் எஸ்டிஆர்ஆர் ரிங் ரோடு இருக்குது. ஒன் கிலோமீட்டரில் ஏர்போர்ட் இருக்குது. அண்ட் நியர்பையில் இண்டஸ்ட்ரி எல்லாமே இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல தார் ரோட் பாயிண்டில், பஞ்சாயத்து ரோடு தார் ரோட் பாயிண்டில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் லேண்டு. என்னுடைய டோட்டல் ஏரியா வந்து செவன் சென்ட்ஸ் இருக்குது. இந்த இடத்தோட வீடியோ கிளிப் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த இடம் சம்மந்தமான டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தரப்போகிறேன். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த இடத்தோட ஃபேஸிங் வந்து நார்த் ஃபேஸிங், முதுகனப்பள்ளி அப்படிங்கிற வில்லேஜ் பக்கத்தில் தார் ரோட் பாயிண்டில் இருக்குது. டோட்டல் ஏரியா வந்து செவன் சென்ட்ஸ் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் வந்து டோட்டலாகவே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ். இது வந்து நெகோஷியபிள் இருக்குது. யாருக்காவது ஓசூர் சரௌண்டிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் பிக் சைஸ் பிளாட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை சூஸ் பண்ணுங்கள். இல்லை அதில் நீங்கள் ஹவுஸ் பில்ட் பண்ணி கூட ஸ்டே பண்ணுறதுனாலும் உங்கள் விருப்பம். நியர்பையில் டெவலப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. இந்த இடத்தோட வீடியோ கிளிப் நான் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இந்த இடம் சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன். நம்ம பை பை.